சில பேர் வந்து சில பலன் சொல்ல சொல்ல பார்த்துட்டு அவங்களே ஆசைப்பட்டு சாதகம் படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சோசிட்டு போவாங்க, பொருத்தம் பார்க்க போகிறாங்க, சாதகம் பார்க்க போகிறாங்கன்னா அவங்க ஒரு வித்தியாசமாக சொல்ல சொல்ல இவங்களுக்கு ஒரு ஆசை வந்துடும். ஆகா, இன்னும் இவ்வளோ வித்தியாசமாக சொல்கிறாரு, நம்ம யாருன்னு சொல்கிறாரு, நம்ம கேரக்டர் என்னன்னு புரிஞ்சுட்டு சொல்கிறாரு, நம்மளும் இதை படித்தா என்ன, படிக்க முடியுமா, படித்தா சொல்ல முடியுமா, அந்த எண்ணம் அவங்களுக்கு உருவாயிரும். அந்த எண்ணம் யாருக்கு உருவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் இடத்து அதிபதி ஆட்சி பெற்றிருக்கணும். தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துக்கு 5 குடையும் செவ்வாயா, அவர் ஆட்சி பெற்றிருக்கணும். தனுசு லக்கணத்துக்கு 10 குடையும் புதனா, 7 குடையும் புதனா, அவரும் அங்கே 5ஆம் இடத்துல இருக்கணும். புரியுங்களா? லக்கணத்துக்கு 4, லக்கணாதிபதியும் 4 குடையவனும் குருவா, அதுவும் 5ஆம் இடத்துல இருக்கணும். தானாக சோசியம் வருங்க, அது வாட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். கணக்கு போடணும், கணக்கு போடணுங்கிற அவசியம் கிடையாது. டக்கு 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 டக்குன்னு பலன் சொல்லுவாங்க. ஒரு சாதத்தை விரிச்சாங்கன்னா அவங்க வாட்டில் சல்லுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தோணும்? நம்ம சாதகம் படிக்கணும், நம்ம இவ்வளோ தெளிவாக சொல்கிறோம், இன்னும் படித்தோம்னா நல்லா தெளிவாக வரும்ல, அந்த எண்ணம் உருவாகும். ஒரு மனிதனுக்கு வந்து சாதகம் சொல்லணும், சாதகம் படித்து சொல்லணும், சாதகம் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை எப்படி வரும்னா, லக்கணத்தில் 2ஆம் இடத்துல சனி இருந்தாலும் சரி, 2ஆம் இடத்துல சனி ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, 5ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, செவ்வாய் புதன் குரு 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் அப்படி ஒரு உள்ள சாதகம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க சாதகம் பார்ப்பாங்க. சாதகம் சொல்லுவாங்க, கண் மாதிரி சொல்லுவாங்க. அவங்களுக்கு குருமார்களே கிடையாது சொல்லுவாங்க. அவங்களுக்கு குருமார்களே இல்லை. நான் அவங்கள கேட்டு பாருங்கள், நானாக தெரிஞ்சுக்கிட்டே நானே சொல்கிறேங்க. நான் பலனை சொல்ல சொல்ல எல்லோரும் வந்து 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 கேட்டாங்க. 2 புக்கு 4 புக்கு வாங்கினேன், அதை படித்தேன். காரத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு என் பாட்டில் பலன் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆச்சரியமாக இருக்கும். நான் நிறைய கருத்தரங்கு போகிறோம்ல, அந்த கருத்தரங்கத்தில் பேசுவாங்க அவங்க வந்து, நீங்கள் எங்கெங்கே படிச்சீங்க அப்படி கேட்டோன்னா, நான் யார்ட்டையும் போய் படிக்கல, புக்கு ஒரு 4-5 புக்கு வாங்கி படித்தேன், முக்கியமான புக்கு, அவ்வளோதான் நான் இப்போ சாதகம் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிம்பாங்க. அது வந்து இறைவனோட அனுக்கிரகம், இந்த பிரபஞ்சத்தோட அனுக்கிரகம் இருக்கனால அவங்க சாதகம் சொல்கிறாங்க. சாதகம் படிக்கணும்னு ஆசை வந்துடும். 4 இடத்துல சாதகம் பார்க்கும்போது, 4 இடத்துல போய் பொருத்தம் பார்க்கும்போது சாதகம் படிக்கணும் சொல்லணுங்கிற ஆர்வம் ஆசை உருவாயிரும். அது இயற்கையாகவே இந்த பிரபஞ்சம் கொடுக்கும், இந்த பஞ்சபூதம் கொடுக்கும், இந்த தெய்வம் கொடுக்கும், அவங்க குலதெய்வம் கொடுக்கும், கன்னி தெய்வம் கொடுக்கும். இதாங்க சாதகம். ஒரு சாதகம் வந்து இயற்கையாகவே ஒரு மனிதனுக்கு வந்துடும். சொல்ல தெரியும், சொல்லுவாங்க. அதாவது 10 வருஷம் படிச்சுட்டு சொல்கிற சாதகரோட இவங்களுக்கு தெளிவான வருங்க. ஒன்றுமே ஒரு குருமார்கிட்ட போய் படிச்சிருக்க மாட்டாங்க, புக்கு வாங்கி படிச்சிருப்பாங்க. அப்படியே நானும் அந்த ராசி கட்டம் நவாம்சத்தை விரித்து பார்த்தோன்னே படப்படன்னு பலன் வரும். எப்படி சொல்லுவாங்க தெரியுங்களா? ராசி கட்டத்தில் இந்த கிரகம் ஆட்சி உச்சம், இந்த பையன் பிறந்ததுலேருந்தே முன்னேற்றத்துக்கு வருவார், தெளிவான பையன், நல்லா படிக்கிறான், ஒரு அரியர் இல்லாமல் முடிச்சிருவான், கல்யாணம் நல்லா நடக்கும் அப்படி சொல்லுவாருங்க. அது பாரு எப்படி ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவர் ஃபஸ்ட்டு வாழ்க்கை பூராமே நல்லா தரமாக இருக்கும்.
ஆனால் அதே செகண்டில் வந்து நவாம்சத்தில் போய் பாருங்கள், நவாம்சத்தில் ரெண்டு கிரகம் நீச்சம், இடம் மாற்றம் உட்காந்துருக்குன்னு சொன்னால் பின்னாடி வாழ்க்கை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குது தம்பி, பின்னாடி வாழ்க்கை சரியில்லாமல் இருக்குது, நாளைக்கு பசங்க பிள்ளைலாம் பிறந்துடும், உங்கள் மனைவி நீங்கள் கொஞ்சம் மன வருத்தம் பிரச்சனை, பின்னாடி வாழ்க்கையில் பிரிஞ்சு வாழணும் அப்படின்னு சொல்லிடுவார். ஆனால் அதே மாதிரி நடக்கும். எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ராசி ஃபஸ்ட்டு, நவாம்சம் ரெண்டாவது, ஃபஸ்ட்டு செகண்டு, ஃபஸ்ட்டில் எப்படி இருக்குது பாரு, செகண்டில் என்ன இருக்குன்னு பாரு, ஃபஸ்ட்டில் நல்லாயிருக்கும் வாழ்க்கை, ரெண்டாவது நல்லா இருக்குமா வாழ்க்கை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. எப்படி சொல்கிறாரு பாருங்கள். அதெல்லாம் வந்து ஆச்சரியமான. ஆனால் இப்படி சொன்ன பின்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் படிக்க போனார் அவர். ஆஹா, இது எவ்வளோ டீப்பாக போகுது, இன்னும் சில குருமார்களை பார்த்து படித்தா இன்னும் கொஞ்சம் தெளிவாக வருமா அப்படின்ட்டு நிறைய கிளாஸுக்கு மறுபடியும் படிக்க போய் மூவ்மெண்ட் பண்ணார். ஆச்சரியமாக இருக்கும். இப்போ மூவ்மெண்ட் பண்ணோடனே தெளிவாக சொல்கிறார், இன்னும் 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 தெளிவு வருது. அப்போ வந்து சோதிடங்கிறது வந்து நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும், வாழ்க்கைமெல்லாம் படிக்கணும். ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இந்த சோதிடங்கிறது தொடருமா. அப்போ நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். படித்து படித்து ஒன்று ஒன்றே கற்றுக்கிட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு வர்ற வாடிக்கையாளர்களுக்கு தெளிவாக வாழ்க்கை நீங்கள் சாதகம் சொல்லலாம். இதுதான் சாதகம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். 9514771074 என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.